A D M K இரட்டை இலை வழக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னேன், நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி உயர் நீதிமன்றம் இதில் என்ன தவறு பண்ணாங்கன்னு சொல்லி, யாரோ ஒருத்தர் சூரியமூர்த்தின்னு இது ஏடிஎம்கேக்கு ரெட்டை இலையை கொடுக்கக்கூடாதுன்னு அது தேர்தல் கமிஷனுக்கு சொன்னேன். இன்னும் அவங்க பதில் கொடுக்கல. நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய கோரிக்கை மனுவை விசாரித்தா ஆணை பிறப்பிக்க சொல்லுங்கன்னு சொன்ன உடனே உயர் நீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகள் கொடு பண்ணாங்க. உடனடியாக இதை விசாரித்து ஆணை போடுங்க. அப்போ உங்கள் பப்ளிக், உங்களுக்கு பொதுமக்களுக்கு தெரிஞ்சதை விட வழக்கறிஞர்கள், முன்னாள் நீதிபதிகள், இந்நாள் நீதிபதிகள் அத்தனை பேருக்கு நான் இப்போ சொல்கிறது தெரியும். அதாவது ஒரு கோரிக்கை மனு கொடுத்துட்டா மேண்டமஸ்ன்னு பேர். மேண்டமஸ் கேட்குறாங்கன்னா எல்லா நீதிபதிகளும் கேட்கும் ஒரே கேள்வி, who are you, நீ யார், இந்த இதை கேட்பதற்கு, இதற்கு மனு கொடுப்பதற்கு உனக்கு என்ன அடிப்படை தகுதி இருக்கிறதுன்னு கேட்பாங்க. What is your locus ஸ்டாண்டின்னு கேட்பாங்க. ஆனால் இந்த வழக்கில் யாரோ ஒருத்தர் சூரியமூர்த்தி அண்ணா அண்ணா திமுகமா அதிமுகவோட ரெட்டை இலையா உடனே நாலு வாரத்துக்குள்ளே பதில் சொல்லுங்கன்னு அனுப்புகிறாங்க. இது எங்கே நியாயம்? என்ன நீங்கள் தப்பு செஞ்சால் அதை கேட்கக்கூடாதா? இப்போ என்ன ஆச்சு? அரசியலுக்கு வந்துட்டீங்களே, உங்கள் தீர்ப்பு அரசியலுக்கு இல்லை பிரச்சனை உருவாக்கிடுச்சே, இதுக்கு என்ன பதில்? நான் அப்போவே சொன்னேன், இதை வச்சுக்கிட்டு ப்ளே பண்ணுவாங்க பாருங்கள். ஏடிஎம் கிட்டேருந்து வா இரட்டை இலை பறிப்பதற்கு ஒரு பெரிய சதி திட்டம் நடக்கும், அதற்கு நீதிமன்றம் துணை இருக்கிறதுன்னு சொன்னேன். அந்த ரெண்டு ஜட்ஜுங்களும் துணை இருக்காங்கன்னு சொன்னேன். என்னாச்சு? இன்னைக்கு கேட்குறான் எலெக்ஷன் கமிஷன், ஓபிஎஸ் நீ அதில் ஆர்டர் போடணுன்னாங்க. உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு. எவனோ ஒருத்தன் ரோட்டில் போகிறவன் எவனோ ஒருத்தன் சொல்லிட்டான், போட்டான் வழக்கை. உயர்நீதிமன்றம் போட்டுச்சு. அதிமுகவுக்கு சம்மந்தம் இல்லாத வழக்கு போட்டான், உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு. என்ன சொல்கிறீர்கள்? எலெக்ஷன் கமிஷன் கேட்குறான், ஓபிஎஸ் உடைய கருத்தை கேளுங்க, நாங்கள் ஆர்டர் போடணுங்கிறோம். அதிமுகவில் பிளவாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு எப்படி ப்ளே பண்ணுறாங்க பாருங்கள் எல்லாரும். stalin ஓட சூழ்ச்சி கேஸ் போட வச்சது. bjp என்ன ப்ளே பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது, அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கேட்டிருக்காங்க ஓபிஎஸ். இப்போ ஓபிஎஸ்க்கும் eps க்கும் பிடிக்காது. ஓபிஎஸ் என்ன சொல்ல போகிறாரு? இல்லை நீங்கள் ரெட்டையில முடக்கித்தானே ஆகணும்னு சொல்லிட்டாருன்னா ரொம்ப வசதியாக போச்சு எலெக்ஷன் கமிஷன். அங்கே ஒரு பெரிய குரூப் நடக்குது, லஞ்சமெல்லாம் புகுந்து விளையாடுது. அப்படி தானே டிடிவி தினகரன் அரெஸ்ட் ஆனார், லஞ்சம் கொடுத்ததா? அப்போ இப்போ ஓபிஎஸ் வந்து இல்லை பண்ணுங்கன்ட்டா முடிஞ்சு போச்சு, கொடுக்கக்கூடாதுன்ட்டா முடிஞ்சு போச்சு. அண்ணா திமுக இதை முடி முடக்கிடுவாங்க. நேராக bjp ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க, அதிமுக ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன், ஓபிஎஸ்க்கு என்னுடைய அறிவுரை சொல்கிறேன், எம்ஜிஆர் அமைச்ச கட்சி அது. எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி ரெட்டை இலை, அவர் வாங்கின ரெட்டை இலை. அந்த எம்ஜிஆரை வச்சு அதிமுக வச்சு தான் நீங்கள்லாம் பெரிய கோடீஸ்வரங்களை ஆயிரக்கணக்கான கோடி எல்லா மந்திரியும் சம்பாரிச்சிட்டீங்க, நீங்கள் உள்பட. யார் யார் எங்கெங்கே சம்பாரிச்சிங்க, யார் யார்கிட்ட வட்டிக்கு விட்டுருக்கீங்க, கட்டிட தொழிலில் யார் யார் பண்ணுறீங்க, எல்லாமே எங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தாலும் அதிமுகங்கிற பேரையும் ரெட்டை இலைங்கிற பேரையும் வச்சுருக்கீங்க. நம்பிக்கை துரோகம் மட்டும் பண்ணாதீங்க. ஓபிஎஸ்க்கு சொல்கிறேன், நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கு எழுதுங்க, இல்லை இல்லை அதிமுகவுக்கு இரட்டை இலை இருப்பதில் எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லைன்னு நீங்கள் கொடுங்க. இல்லைன்னா அந்த கூட்டம் பூரா மிகப்பெரிய கூட்டம் பூரா சேர்ந்து மிகப்பெரிய சதி திட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. மக்கள் மன்றத்தில் இதை தெரிவிக்கிறேன். ஒவ்வொரு ஏஜென்சியும் இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதனால் ஓபிஎஸ் இரட்டை இலையை காப்பாற்றுங்க. நீங்கள் ஒரு வார்த்தை இல்லை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா இரட்டை இலை பறி போய்விடும். உங்கள் கையை உங்கள் க கையை வச்சு உங்கள் கண்ணை குத்துற மாதிரி அதிமுகவை இதோடு ஓச்சிருவாங்க. அதனால் ஓபிஎஸ்க்கு நான் விடக்கூடிய கோரிக்கை, அண்ணா அதிமுகவுக்கு இதில் இரட்டையில் இருப்பதில் ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லுங்கள். பெரிய கூட்டமே வேலை செய்ததில்லை என்னை பொறுத்தவரை, பெரிய கூட்டம் வேலை செய்யுது அதிமுக ஒழிக்கணும்னு அரசியல்வாதிகள் சதித்திட்டம் அதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஓபிஎஸ்க்கு நான் கொடுக்கக்கூடிய அறிவுரை, தயவு செய்து அதிமுகவுக்கு இரட்டை இலை கொடுப்பதில் எனக்கு ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லிடுங்க. அப்புறம் நீங்கள் சண்டை போட்டுக்கோங்க, eps நீங்களும் அப்புறம் சண்டை போட்டுக்கோங்க, அடித்து உருண்டுக்கோங்க, அதை பற்றி கவலை இல்லை. இதை காப்பாற்றுங்கள் அப்படிங்கிற கோரிக்கையை ஓபிஎஸ்க்கு நாங்கள் இதில் நான் அரசியல் ரீதியாக யாருக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறதுக்காக இப்போ இந்த வா கருத்தை சொல்லலை. சில பேர் நீங்கள் அதிமுகவுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க, நியாயம்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு கட்சி ஒரு கட்சியில் அவங்களுக்குள்ள சண்டை சின்ன வருது, உடனே நீதிமன்றம் நீ எவனோ ஒருத்தன் போடுவான், நீதிமன்றம் இது பண்ணும்பாங்க, உடனே எலெக்ஷன் கமிஷன் போட்டு இதெல்லாம் பண்ணிட்டா இதெல்லாம் கோவாளித்தனம் இல்லை. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா அந்த நாட்டில்? எல்லா ஏஜென்சியும் தப்பு பண்ணுறான், எல்லாத்துக்கும் தான் எலெக்ஷன் கமிஷன் உட்பட. அதனால் ஓபிஎஸ் இந்த சதி திட்டத்திலிருந்து அதிமுகவை காப்பாற்றுங்கிற கருத்தையும் நான் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.